ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி தான் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே வந்து புரியாமல் தரையை ஓங்கி வந்து பல முறை வந்து அடித்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து தப்பு பண்ணது வந்து அவர் தான். மற்ற பிளேயர்ஸ் வந்து தப்பு பண்ணால் rohit sharma வந்து கேட்கலாம். பட் ரோஹித்தே தப்பு பண்ணார்னா அவரை யாரும் திட்டவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அப்போ அந்த கோவத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தரையை அடித்து rohit sharma வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அதற்கான காரணத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பங்களாதேஷுக்கும் இதே இந்தியாவுக்கும் இடையான மேட்ச்சு சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவுக்கு ஃபஸ்ட்டு கேமு, ஓவராலாக செகண்ட் கேமு. இப்போ இதில் வந்து பங்களாதேஷ் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த அன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னு வந்து தெரியலை. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் சுமாராக ஆடுவாங்க, மோசமாக இந்தியா கிட்ட வந்து தோக்காமல் ஆவரேஜாக தோற்றுட்டு போயிடுவாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட்ஸ் வந்து காலி ஆகிட்டே வந்து இருந்துச்சு. இந்திய அணி சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ஆறு பவுலர்ஸை வந்து rohit sharma வந்து யூஸ் பண்ணியிருப்பார். விக்கெட்ஸ் பார்த்தோன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரன்னுக்குள்ளே அஞ்சு விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. முப்பத்தி அஞ்சுக்குள்ளே அஞ்சு விக்கெட் போகிறது அப்படிங்கிறது டி டுவெண்ட்டிலே வந்து பெரிய ஒரு ஷாக்கிங். அதுவும் ஓடி ஃபார்மேட் அப்படிங்கிறப்ப ஐம்பது ஓவர் வந்து பேட் பிடிக்கணும். அதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு வீரர்கள் மட்டும்தான் இருபது ப்ளஸ் ரன்கள் சேர்த்துருப்பாங்க. டன்சிட் ஹாசன் வந்து இருபத்தஞ்சு ரனில் அவுட்டு. அடுத்து வந்து டௌஹிட் ஹிரிடோய் அவர் வந்து இருபது ப்ளஸ் ரன்கள். அடுத்து ஜாக்கர் அலி இருபது ப்ளஸ் ரன்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து டக் அவுட் ஆயிருப்பாங்க. சௌமியா சர்க்கார் வந்து duck out, Najmul Hossain Shanto duck out. இவர் தான் வந்து நம்ம இந்தியா பார்த்து வந்து கேப்டன், பங்களாதேஷ் கேப்டன் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியா தான் எங்களுடைய பரம எதிரி, எப்படி இருந்தாலும் இந்தியாவை நாங்கள் வந்து தோற்கடித்து காட்டுவோம், இந்தியாவை தோற்கடிச்சா தான் வந்து உலகம் முழுக்க நாங்கள் வந்து கவனம் பெற முடியும், அதனால் இந்தியாவை தோற்கடிக்கக்கூடிய திறமை எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு ஓவர் பேச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த பங்களாதேஷ் கேப்டன்கள் கூட சைலண்டாக பேசுவாங்க, சைலண்டாக போயிடுவாங்க. இவங்க ஓவராக வாய் பேசியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய ரசிகர்கள் வந்து வச்சு வச்சு செஞ்சுட்ருக்காங்க. இவரும் வந்து டக் அவுட்டு. அடுத்து Mushfiqur Rahim wicket keeper batter, ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு, இவரும் வந்து டக் அவுட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட்டு. அப்போ வந்து முதல்ல அஞ்சு விக்கெட்டுக்குள்ளே மூணு வீரர்கள் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இந்த அஞ்சு விக்கெட் எடுத்ததில் இந்திய அணி தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ஷமி ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார், ஹர்ஷித் ராணா வந்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார், அக்சர் பட்டேல் ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார். ஓரளவுக்கு ஹர்ஷித் ராணா வந்து விக்கெட் எடுத்துட்டார். இல்லைனா இவர் மேலே விமர்சனங்கள் உண்டாயிருக்கும். ஏன்னா ஹர்ஷ்தீப் சிங்கை தூக்கி வெளில அனுப்பிட்டு ஹர்ஷித் ராணாவுக்காகவே ஹர்ஷ்தீப்பை வந்து வெளில அனுப்பிட்டு கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத வேலை வந்து பார்த்துட்ருக்காரு. இப்போ இந்த கேமில் வந்து அக்சர் பட்டேலுக்கு வந்து ஒரு ஹேட்ரிக் விக்கெட் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து செம்மையான ஒரு வாய்ப்பு வந்து உருவானுச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னா rohit sharma தான் வந்து வீணடிச்சிட்டாரு. ஏன்னா மேட்சோட ஒன்பதாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வந்து பால் போட்டிருப்பாரு. முதல் பந்தில் வந்து டான்சிட் ஹாசன் அவர் வந்து ரன் எதுவும் வந்து எடுக்கலை. இவர் தான் ஓரளவுக்கு வந்து ஓப்பனிங் களமிறங்கி கொஞ்சம் நல்லா மேட்ச் வந்து கொண்டு போயிட்டு இருந்தார். பட் ரெண்டாவது பந்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது பந்தில் வந்து முஸ்ஃபிகுர் ரஹீம் வந்து உள்ளே வந்திருப்பார். அவர் வந்து வந்த உடனே அவுட்டு, கோல்டன் டக் அவுட்டு. இப்போ பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டு பந்தில் ரெண்டு விக்கெட்டாக அக்சர் பட்டேல் வந்து எடுத்திருக்காரு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பந்தை வந்து போகிறாரு ஜாக்கர் அலிக்கு. அந்த பால் வந்து நேராக ஸ்லிப்பில் நின்று rohit sharma கையிலே பால் போயிட்டு வந்து விழுந்துச்சு. இந்த கேட்சை வந்து ரோஹித் வந்து பிடிக்கலாம் வேணாம், கையை அப்படியே வச்சிருந்தா போதும், பந்தே வந்து கையில் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு கேட்ச்சு. ஆனால் அதை rohit sharma வந்து ட்ராப் பண்ணிட்டார். அந்த கேட்ச் அந்த பால் ரோஹித் கிட்ட போன உடனே மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரோஹித் வந்து பாலை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா தரையை ஓங்கி பல முறை கையால் அடித்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கேட்ச்சு. இந்த கேட்சை பிடிச்சிருந்தாங்கன்னா ஹேட்ரிக் விக்கெட் கிடச்சிருக்கும் அக்சர் பட்டேலுக்கு. பெரிய ஒரு ரெக்கார்டு வந்து அவர் வந்து பண்ணியிருப்பார். அந்த சாதனை ரோஹிட்டால் வந்து மிஸ் ஆயிருக்கும். அதனால தான் பயங்கரமாக பார்த்தீங்க அப்படின்னா தரையை வந்து ஓங்கி அடித்து தன்னோட கோவத்தை வந்து rohit sharma வந்து வெளிப்படுத்தியிருப்பார். நன்றி.